ஹலோ மக்களே, என்னடா விறுவிறுப்பாக எங்கேயோ போயிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம கோயம்புத்தூர் ப்ரூக்ஃபீல்ட் மாலில் பிவிஆரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் என் கையில் அப்படிங்கிற ஒரு ஃபிலிம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த படம் நல்லா த்ரில்லிங்காக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அந்த படத்துக்கு புக் பண்ணி ஒன்றா போயிருந்தோம். நாங்கள் மட்டும் கிடையாது, எங்களோட கிட்ஸையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு படம். ஸோ இந்த படம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நாங்களும் ஒரு த்ரில்லிங்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க. ஸோ நம்ம படம் பார்த்ததுக்கப்புறம் அதோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் படம் அப்படின்னாலே நம்ம ஃப்ரெண்ட்ஸோட போவோம், இல்லை ஃபேமிலியோட போவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட போகிற எக்ஸ்பீரியன்ஸ் வேறு மாதிரி இருக்கும், ஃபேமிலியோட போகிற எக்ஸ்பீரியன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் அஹ், நம்மளோட சட்டம் என் கையில் என் அப்படிங்கிற படத்துக்கு வந்து நீங்கள் போகணும் அப்படின்னா நம்ம ப்ரூக்ஃபீல்ட் மாலில் அவைலபிளாக இருக்குது. ஸோ டிக்கெட் வந்து நீங்கள் டேரெக்டாகவும் புக் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு சூப்பரான படம். சதீஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆக்டை வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே காமெடியாக தான் பார்த்துருப்போம். இந்த படத்தில் நல்ல ஒரு கேரக்டரில் பண்ணியிருக்காரு. ஸ்டூடெண்ட்டாக கொண்டு போய் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் லவ்வை பற்றி ஒரு சூப்பரான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காரு. செம சூப்பரான படம். நீங்களும் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்கள்.